Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், நடராஜன் தான் கலக்கிட்டார்ல நம்ம நடராஜன். 4 ஓவர் ஒரு மெய்டன், 19 ரன்னு, 4 விக்கெட்டு நேற்று. பேசலாம் இப்படி எக்கனாமிக் ரேட்டாக 4.80, 465 ரன்னு நேற்று அடி. ரெண்டு இன்னிங்ஸும் சேர்ந்து அடித்ததில் இவர் 19 ரன்னு கொடுத்துருக்காருன்னா எந்த அளவுக்கு ரிதமில் இருப்பாருன்னு பாருங்கள். Very good T Natarajan. World Cup, T20 World Cup கண்ணை மூடிட்டு தூக்கி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா எதனால தான் அர்ஷ்தீப் சிங் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் நம்பிட்டு இருக்குது. நடராஜன் எப்போ சொல்கிறதா, டொமஸ்டிக் விளையாடுங்க விளையாடுங்கன்னு விளையாண்டாரு. இந்த சீசன் ஃபுல்லாக ரஞ்சி ட்ராஃபி விளையாண்டாரு, ஷஹீத் முஸ்தாக் அலி ஆகட்டும், விஜய் ஹசாரே ஆல்சோ he played. ஃபிட்டாக வச்சுக்கிட்டார் அவரை. அண்ட் ரிதத்தில் இருந்தார். அண்ட் எல்லாத்தோட நான் எப்போ சொல்கிறதா, போலிங் கேப்டன் இருந்தாருன்னா போலர்ஸ்க்கு ரொம்ப யூட்டிலைசேஷன் will be very குட்னு. லைக் பேட் குமின்ஸ் தான் இவங்களோட கேப்டன், போலிங் கேப்டன். என்ன அழகாக ஒரு நாலு ஸ்பெல் யூஸ் பண்ணார் பாருங்க. சிக்ஸ்த் ஓவர் கொடுத்தாரு, 7 ரன்னு, யாரும் அவுட் இல்லை. 11th over 5 run, யாரும் அவுட் இல்லை. போலிங் கேப்டன் இருக்கும்போது ரொம்ப அழகாக யூஸ் பண்ணாங்க. அதுவும் இன்னும் ஃபர்ஸ்ட் 9 ஓவரில் 139 ரன் அடிச்சிட்டாங்க டெல்லி. அண்ட் ஸ்பெஷலி ஜேக் ஃப்ரேசர் அரா 65 ரன் 18 பாலில், 7 சிக்ஸு, 361 ஸ்ட்ரைக் ரேட். எப்பா பயமாக இருக்கு கேட்கவே. 18 பாலில் 7 சிக்ஸு, 5 ஃபோர், 12 பால் அதிலே போயிடுச்சு. அதுலேயே 62 ரன் அடிச்சிட்டார் அவர். ஸோ அவர் அடிக்கும்போது அவரையும் குவைட்டாக இருந்தார். அவர் பேட்டிங் பண்ணும்போது இவர் போலிங் போட்டார். டெய்லுக்கு மட்டும் அவர் போலிங் போடல. ட்ரைஸ்டன் ஸ்டப் இருக்கும்போது போலிங் போட்டார் நடராஜன். ரிஷப் பந்த் இருக்கும்போது போலிங் போட்டார். விக்கெட் வேணா காட்டலாம், கடைசி நாலு விக்கெட் எடுத்தாரு. பட் இந்த மூணு மெயின் பிளேயருக்கு அவர் போலிங்கும் போட்டார் இன் பிட்வீன். 9 ஓவர்ஸ் 139 ஒரு சேஸில் இருந்தாங்க டெல்லி. ரிஷப் பந்த் வந்ததுக்கப்புறம் மாறிடுச்சு. அதான் சொல்கிறது, ரெகுலராக விளையாடலன்னா அன்ஃபார்ச்சுனேட் அவர் இன்ஜுரி ஆகிட்டாரு. ரெகுலர் விளையாடினா இப்படி தான் ஆகும். அவர் பாருங்க, 125 ஸ்ட்ரைக் ரேட்டில் அவங்கவுங்க 300 ரன், 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிக்கிறாங்க. 44 off 35 balls. அங்கே தான் 9 ஓவர் 113. அடுத்த 5 ஓவரில் 30 ரன் தான் கொடுத்தாங்க. நடராஜன் அண்ட் பேட் கமின்ஸ் ரெண்டு எண்ட்லேயும் இன் டேண்டமாக போட்டது வெரி குட் ஸ்பெல். நல்லா யூஸ் பண்ணார் பேட் கமின்ஸ் அவரை. You bowl intelligently, யாரை வேணால் உங்களால் அவுட் பண்ண முடியும். You bowl badly, யாராக இருந்தாலும் உங்களை அடிப்பாங்க. Intelligent bowling is very much important. Our left arm fast bowler எப்போதுமே வல்னரபிள் தான் எல்லா டீமும். அண்ட் டெய்ல் தான் நீங்கள் டெய்ல் கிடையாது. லலித் யாதவ் is an allrounder. டொமஸ்டிக்லாம் ஹண்ட்ரட்லாம் நிறைய அடிச்சிருக்காரு. அவர் 7 ரன்ல போல் பண்ணிட்டார் நடராஜன். அப்புறம் அக்ஷர் பட்டேல் நான் சொல்ல வேணாம் உங்களுக்கு, இந்தியாவுக்கு test allrounder, white ball allrounder, T20ல விளையாடிருக்காரு. அவரையும் அவுட் பண்ணார் நடராஜன். ஆண்ட்ரிச் நோக்கியா டக்கு. குல்தீப் அவர் டெஸ்ட் மேட்ச்சில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணார் உங்களுக்கு தெரியும், எல்பிடபிள்யூ. இந்த நாலு விக்கெட்டு. அண்ட் 465 ரன் போன இடத்துல இவர் 19 ரன் தான் கொடுத்துருக்காரு. அது ஒரு மேடன் விக்கெட்னா ஹேட்ஸ் ஆஃப். SRH batting பண்ணும்போது ஓப்பனிங்கில் 131, 6 6.2 ஓவரில் 20 ரன் ரன் ரேட்டில். பவர் பிளேயில் 135 for no loss. இவங்க பவர் பிளேயில் 88 for 2. Travis head தான் மேன் ஆஃப் the match கொடுத்தாங்க. ஜேக் ஃப்ரேசர் ரொம்ப நல்லா விளையாண்டாரு. As I said, bowlers winning tournament. இப்போ போலர் இவங்க மட்டும் அவுட் பண்ணலன்னு வச்சுக்க, மேலே ஃப்ரேசரையோ இல்லை ட்ரைஸ்டன் ஸ்டப்லையோ அடிச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்கோர் போனாங்க, அவங்க ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அண்ட் இதில் பேட் கமின்ஸ் போலர் கேப்டன் எதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்னு சொல்கிறேன்னா, வாஷிங்டன் சுந்தர் பாருங்க, இம்பாக்டில் கொண்டு வந்து பவர் பிளேயில் பால் கொடுத்தார், போடு பவர் பிளேயில்.
நாலு ஃபோர் லைன் அடிச்சார் பிருத்வி ஷா. பட் அஞ்சாவது பால் அவுட் பண்ணிட்டார். இன்டெலிஜென்ட் போலிங். இதான் நான் சொல்றது, யூசேஜ் ஆஃப் ஸ்பின்னர். நேற்று டியூ இருந்தது தான். சிஎஸ்கே மொயின் அலி யூஸ் பண்ணல நிறைய பேர் போட்டிங்க, டியூ இருந்தது சார், அதான் அவர் போடல. நேற்று தான் டியூ இருந்தது, போடலையா? விக்கெட் எடுக்கலையா? ஒரு மிஸ் ஹிட் அவுட் ஆயிருந்திருக்கும். மொயின் அலியே ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணிருக்கலாமே. டியூ இருக்குது தெரியுதுல, நடுவில் ஃபாஸ்ட் பாலர் போடுங்கன்னு மொயின் அலி சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணல அவங்க. இங்கே பாருங்க, போலர்ஸ் கேப்டன்றது அதான் நான் சொல்றது. என்ன அழகாக கெய்க்வாட் பேட்டிங் கேப்டன், இவர் போலிங் கேப்டன், ரொம்ப அழகாக யூட்டிலைஸ் பண்ணார். And class bowler is class bowler. வெட்டு பாலோ ஹீரோ பாலோ, முரளிதரன் ஆகட்டும், அனில் கும்ப்ளே, ஹர்பஜன் சிங்லாம் என்ன, அஸ்வின்லாம் என்ன மாதிரி இதுலேயும் போடுவாங்க. அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டோம் நம்ம ட்ரிக்கை. மொயின் அலியை சரியாக யூட்டிலைஸ் பண்ணல. எனிவே, அது பழைய விஷயம், அதே எங்கேயோ கொண்டு வரேங்கிறீங்களா? பழசில் 2 நாள் முன்னாடி தோத்தது தான் சொல்கிறேன். நடராஜன் very good spell, nice to see him performing. இப்போ டிஎன்பிஎல்லே இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சா டிஎன்பிஎல்லே வருவார். பட் வேர்ல்ட் கப் டீமில் எடுக்கணும் அவரை கண்டிப்பாக. ஏன்னா left arm spin fast bowler உங்களுக்கு ரைட் ஆர்ம் நிறைய இருக்காங்க, பும்ரா, ஷமி, சிராஜ்லாம். பட் லெஃப்ட் ஆர்ம்னு வரும்போது ஹார்திக் பாண்டியா, ஆமாம், லெஃப்ட் ஆர்ம்னு வரும்போது இவர் currently is performing very well. And not only T20, even domestic நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். பேட் கமின்ஸ் நல்லா யூட்டிலைஸ் பண்ணார், அதான் ரொம்ப முக்கியம். You need a good captain. சிஎஸ்கேவில் நல்லா விளையாடுறதுன்னா Dhoni was a good captain. அந்த ஐசிசி ஜெயிச்சதுன்னா தோனினால. So captain makes a lot of difference. Delhi 199 all out ஆயிட்டாங்க. SRH பாருங்க, 22 சிக்ஸ், டெல்லி 9 சிக்ஸ் தான் அடிக்க முடியுது. That is where the differences. Power ரேட்டிங்னா அதான் பவர் ரேட்டிங். அண்ட் இதுதான் மொத்தத்தில். நீங்கள் பார்த்தீங்களா, என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். நடராஜன் என்ன கேட்டிங்கன்னா T20 world கப்பில் கண்டிப்பாக இருக்கணும். உங்கள் கருத்து நீங்கள் சொல்லுங்கள், இருக்கணுமா என்னன்னு. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் யூஎஸ்எல் நடக்க போகுது. Left arm fast bowler is very crucial for the tournament, right? Bowlers win tournament bowler சொல்கிற மாதிரி. பொறுமையாக நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.